Welcome to KCP TV. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அன்றாட அரசியல் நிகழ்வுகள் பத்தி நம்ம இந்த காணொலியில் தெரிஞ்சுக்கிறோம். நிறைய நண்பர்கள், அதிமுகவோட தொண்டர்கள் இந்த நிகழ்ச்சியில நம்மோட கலந்துட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்கள் அவங்க ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் நம்ம கூட நந்தகுமார் ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. வணக்கம் நந்தகுமார். வணக்கம் நந்தகுமார். நந்தகுமார், உங்களோட சிக்னல் கொஞ்சம் லோவா இருக்கு.
நான் திண்டுக்கல் மாவட்டம் சார்.
நந்தகுமார், உங்களோட சிக்னல் கொஞ்சம் கம்மியா இருக்கு. கொஞ்சம் சிக்னல் இருக்கு.
ஓகே சார், இங்க டவர் ப்ராப்ளமா இருக்கு
ஓகே, உங்களோட வீடியோ வரலைங்க நந்தகுமார்.
சார். Okay sir.
உங்க வீடியோ வரலைங்க, உங்க வீடியோ வரல.
சார் ஓகேவா?
ஓகே சார், சொல்லுங்க. உங்க பெயர், நீங்க எந்த ஊரு, எந்த மாவட்டம், எந்த தாலுகா?
நான் திண்டுக்கல் மாவட்டம் சார்.
ம்
நான் திண்டுக்கல் மாவட்டம், என் பேர் வந்து நந்தகுமார் சார்.
ம்
நான் திண்டுக்கல் மாவட்டம்
சரிங்க.
ஆத்தூர் ஒன்றியம் முன்னிலைப்பேட்டை ஊராட்சி.
ஓகே. இப்போ வந்து சில கேள்விகள் உங்ககிட்ட நாங்க கேட்க போறோம். அந்த வகையில வந்து இப்ப அதிமுக பாஜக கூட்டணி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சொல்லுங்க சார். நான் வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.
எதனால வேஸ்ட்னு நினைக்கிறீங்க?
இப்போ பெட்ரோல் விலை என்ன சார் ஆச்சு ஒரு நாளைக்கு?
100 ரூபா கிட்டத்தட்ட இருக்க போகுது.
பெட்ரோல் 100 ரூபாய்க்கு போகுது.
ம்
அதே பெட்ரோலு மானியம் அதே எவ்வளவோ செலவு பண்றாங்க. அதை வந்து நம்ம மக்களுக்கு எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க.
ம்
ஏதோ ஃப்ரீ சொல்றாங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லலாம்ல, அதான் ஃப்ரீயா எவ்வளோ ஃப்ரீ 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 பண்றாங்க. ஒரு பாதி அமௌண்ட்டா பண்ணலாம்ல, 50 ரூபா பண்ணலாம், இதாக பண்ணலாம்ல.
ம் ம் அதான் கிட்டத்தட்ட வந்து நம்மளோட வரிகள் வந்து மாநில அரசுக்கு தனியா ஒரு வரி போகுது, மத்திய அரசுக்கு தனியா ஒரு வரி போகுது, அது போக வந்து முகவர்களுக்கு தனியா வரி போகுது.
அதனால வேஸ்ட் தான் சார் எனக்கு தெரிஞ்சு.
இந்த மாதிரி தனித்தனியா வித்தியாசங்கள் இருக்கிறங்காட்டி பெட்ரோலோட ரேட் நாளுக்கு நாளைக்கு ஏறி போயிட்டு இருக்கு.
இதே வந்து அதர் ஸ்டேட் வந்து ரேட் பாக்குறப்ப 22 ரூபா 25 ரூபாய் தான் சார் போகுது அதே ஒரு லிட்டர் பெட்ரோல்.
இதுக்கு காரணம் பாஜக அரசுன்னு சொல்றீங்களா?
அமெரிக்கா, ஆஸ்திரேலியா. இது காரணம் பாஜக அரசு தான் சார் காரணம்.
அதிமுக அவங்க கூட தானே கூட்டணி வச்சிருக்காங்க.
அதிமுக சார், நம்ம வந்து அதிமுக நம்ம வந்து பேசுறது, நம்ம கட்சி நான் வந்து இருக்கேன். இப்ப நான் இது பிடிக்காம தான் நான் வந்து ttv தினகரன் கட்சி இப்ப எல்லாம் போல இருக்கு எனக்கு.
ம்
ஏன்னா இது
என்னங்க புரியல.
இந்த கட்சியோட இது பிடிக்காம இருக்கும். ஏன்னா நமக்கு என்ன ஒண்ணுது இருக்கு, அதாவது இப்போ இருக்க சொந்தக்காரன் மாமே மச்சான் அவன் வந்து இங்கேயும் போஸ்டிங் தராங்க. உள்ளூர்லயே பொதுவா பார்த்துட்டோம்னால
ம். அந்த மாதிரி பிரச்சனைகள்.
இருக்கிறவனுக்காக போஸ்டிங், இல்லாதவனுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க எங்க ஊர்ல.
ம். அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இருந்துட்டு
அப்ப வந்து என்ன சார் பண்றது நம்ம?
அதனால வந்து அதிமுக பாஜக கூட்டணி.
பிரச்சனை தீர்வுனா நீங்க
ம்.
பாஜக அதிமுக கூட்டணி தெரிஞ்ச வேஸ்ட்னு சொல்லுவேன்.
சார் அப்ப இபிஎஸ் ஓபிஎஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்களோட கட்சி ரீதியான முரண்கள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கட்சியோட ரீதியா பார்த்தா வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
புரியல.
ஓபிஎஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
அதெல்லாம் இப்ப யாரையுமே இந்த அவங்க இப்ப இப்போதைக்கு அந்த பெட்ரோல் விலை, விலைவாசி ஏறுறது, இந்த கொரோனா பில்ல பார்த்து இதெல்லாம் பாக்குறப்ப எனக்கு இந்த கட்சியில இருக்கிறது நான் இருக்கிறதே வேஸ்ட் எனக்கு நினைக்கிறேன்.
ம். இப்போ வந்து அவங்களுக்குள்ளே கட்சி ரீதியான ஒரு முரண்கள் இருக்குது.
அம்மா ஆட்சி மாதிரி யாரும் கொண்டு வர முடியல.
ம். அம்மாஜி யாருனாலையும் கொண்டு வர முடியலையா?
அது அவங்க சார் அதாவது அவங்களுக்குள்ள சண்டை, நம்ம வந்து சண்டை போடுற மாதிரி நம்ம முன்னாடி காட்டுவாங்க. ஆனா உண்ணாதான் இருப்பாங்க எல்லாருமே.
ம்.
கட்சின்னு எடுத்துட்டாலே பொதுவா சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. பார்த்துட்டு ரெண்டு பேரும் எல்லாம் ஒண்ணா ஆயிடுவாங்க எப்படினாலும்.
ம். இப்ப வந்து தொண்டர்களால் தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது அதிமுகவோட பைலால இருந்துட்டு இருக்கு.
அதே உண்மை.
இப்போ வந்து ஒருங்கிணைப்பாளர்கள், துணை ஒருங்கிணைப்பாளர்கள் சொல்லிட்டு இவங்களே சில விஷயங்கள் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
இதை பத்தி எனக்கு தெரியல சார், சாரி சார்.
இல்ல, தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படும் தலைமை தேவை அப்படிங்கிறது தான் எல்லாத்தோட.
இதை பத்தி தொண்டனால யார் சார் தொண்டர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு? ஓபிஎஸ் எடப்பாடி தொண்டர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரா?
இல்ல, அவங்க வந்து
இபிஎஸ் முதல்வரான அப்ப தொண்டர்கள் தேர்ந்தெடுத்த முதல்வர் ஆனாரா?
பொதுச் செயலாளர் வந்து தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் அதிமுக இருக்கக்கூடிய சட்ட ரீதியான இருக்கக்கூடிய விஷயங்கள்.
இல்ல முன்னுக்க சார். அதான் சார், இதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணாங்க, இப்ப என்ன பண்ண, அடுத்து என்ன பண்ண போறாங்க?
ம். ம்.
இன்னும் இருக்க இருக்க இன்னைக்கு பெட்ரோல் 100 ரூபாய் விக்குது. இன்னும் ஒரு ரூபா ஒரு
இன்னொருக்கா பேசுங்க, அது சரியா புரியல.
இப்பவே 100 ரூபா, இதுல ஒரு 10-15 வருஷம்
இல்ல, அது இன்னொருக்கா பேசுங்க, டவர் கிடைக்காதங்காட்டி கொஞ்சம் விட்டு விட்டு கேக்குது.
இப்ப ஜென்ரேஷன்ல வந்து பெட்ரோல் 100 ரூபா இப்ப
ம். சரி.
ஹலோ, இருக்கீங்களா நந்தகுமார்? விட்டு விட்டு கேக்குதுங்க, விட்டு விட்டு கேக்குது. நந்தகுமார், நீங்க பேசுறது கேக்குதுங்க? நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதுங்களா? அவரோட இணைப்புல ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கும் போல அவரோட இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் அவரை சந்திப்போம்.
பெட்ரோல் 100 ரூபா சார்.
சரி
இதேதான் நம்ம பிள்ளை ஜெனரேஷன் நினைச்சு பாருங்க. இப்பயே 100 ரூபானா அவங்க நம்ம பிள்ளை ஜெனரேஷனை பாக்குறப்ப 200 ரூபாய்க்கு வித்தா வித்தா, 200 ரூபாய்க்கு வித்தா வித்தா பெட்ரோல்.
சரி.
எத்தனை பேர் பாடுபட்டவங்க பாவம், ஏழை எளிமை எத்தனை பேர் இருக்காங்க.
ம்.
வாங்குறதே 300 ரூபா சம்பளத்துல 200 ரூபாய் பெட்ரோல் போட்ட 1 லிட்டர் போட்டு போனா என்ன சார் ஆகுறது?
ஒண்ணுமே பண்றதுக்கு இல்ல.
இதை கூட்டணி வச்சு திருப்பி பிஜேபியோட கூட்டணி வச்சா என்ன ஆகுறது
தோல்வியை நோக்கி தான் சந்திக்கணுங்கிறீங்க.
சார்?
தோல்வி நோக்கி தான் போகும்னு சொல்றீங்களா?
ஆமா சார், எனக்கு தெரிஞ்சு நான் எப்படி சொல்றது, அடுத்த ஆட்சி வந்து நல்ல ஆட்சியா இருந்தா நல்லா இருக்கும். யார் வந்தாலும்,
ம் ம்
சசிகலாவே வந்தாலும் சரி, இல்ல டி தின வந்தாலும் சரி, ஓபிஎஸ் இபிஎஸ் வந்தாலுமே சரி, விலைவாசி யார் பண்றதுதான்.
ம். சரி, இப்போ வந்து வரக்கூடிய சட்டமன்ற
இதே என்னோட கருத்து சார்.
தேர்தல்ல அதிமுகவோட வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதிமுக வெற்றி பெறுமா?
ஆ. என் தொகுதி வந்து dmk தான் சார்.
ம்.
ஆத்தூர் தொகுதி வந்து ஐபி பெரியசாமி.
சரி.
இந்த நாள் வரைக்கும் யாரும் ஜெயிச்சது கிடையாது அவரை எதிர்த்து.
ம்
இன்னும் வர சொல்ல முடியாது என் தொகுதியில வந்து.
ம்
அது ஓட்டு போடுறப்ப இந்த மனிதனோட வாழ்க்கை இயல்பு அது வந்து எனக்குள்ள யோசனை பண்ணுவாங்க, யாருக்கு போடலாம் அப்படின்னு.
ம் ம்.
அது அவங்க பார்த்துட்டு என்ன பண்றாங்களோ அதான், யாருக்கு மனசு நிற்கிறாங்களோ அவங்க தான்.
இப்ப வந்து ஒன்றுபட்ட அதிமுக அமைய வேண்டும் சொல்லிட்டு திரு kc palanisamy அவர்கள் பல்வேறு வகையான முன்னெடுப்புகள் எடுத்துட்டு இருக்கிறார். அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அப்படி ஒன்றுபட்டுனா சசிகலாவை கூட்டணி உள்ள இழுத்து விடுங்க. அவங்களுக்கு அதிமுக தான் வந்தாங்க.
சசிகலாவோட கூட்டணி வேணான்னு சொல்லல. சசிகலா, தினகரன், ஓபிஎஸ், இபிஎஸ் மற்றும் திரு kc palanisamy அவர்கள் எல்லாமே இருக்க மாதிரி தான் ஒரு கூட்டணி வேணும்னு சொல்றாங்க.
ஆ ஆ
ஆனா வந்து இது பொதுவா அமையறதுக்கான வாய்ப்புகள் குறைவா இருக்கு.
ஆ
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கூட்டணி அமைஞ்சா அதிமுக வர வாய்ப்பு அதிகம் இருக்கு. இல்லைன்னா இல்ல.
இல்லைன்னா சரி, அவருடைய வந்து இந்த இணைப்பு வந்து இந்த இணைப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? திரு kc palanisamy அவர்களோட இந்த ஒன்றுபட்ட அதிமுக தேவைங்கிற இணைப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து?
அவர் எக்ஸ் எம்எல்ஏ, எக்ஸ் எம்பி, அவர்கிட்ட பேசுறதுக்கே கொடுத்து வைக்கணும்.
அவரோட Zoom Meeting ல நீங்க கலந்துக்கிறீங்களா?
அந்த வாய்ப்பை கொடுத்து கலந்துதான் சார் இருந்தேன். 2 மீட்டிங் கலந்துருக்கேன்.
ஒரு தொண்டர்களின் பதிவா வந்து ஒரு தொண்டர்களின் தலைவனா வந்து திரு kc palanisamy அவர்கள் வந்து நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்னவா இருக்கு அவர்கிட்ட?
2 மீட்டிங் கலந்து பேசி எனக்கு வந்து இந்த இப்ப சொன்னது பெட்ரோலு, பொருளாதாரங்கள், இது அதை பத்தி யாரு இது பண்றாங்களோ, இப்ப நாளைக்கு அவரே இது வரட்டும், kc palanisamy சாரே இருக்கட்டும், அவரே நாளைக்கு முதலமைச்சர் தனிச்சு நிக்கிறேன்னு சொல்லுங்க. தனிச்சு நின்னாருனா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓட்டு நான் வாங்கி தரேன் எங்க ஊர்ல,
உங்க ஊர்ல
என்னால முடியும்.
நல்ல விஷயம். சரி, ஓகே. இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்னால முடியும் கண்டிப்பா, முடியாதெல்லாம் கிடையாது
அதாவது என்னன்னா, திரு kc Palanisamy அவர்கள் வந்து திரு kc palanisamy அவர்கள் வந்து தனித்து திரு kc palanisamy அவர்கள் வந்து தனித்து நின்னாங்கன்னா நீங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கீங்களா?
sir. அரசியல் ரெடி தான், கன்ஃபார்ம் ரெடி.
அவருக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க?
என்ன சார் பண்ணுவோம்? மிஞ்சி போனா ஓட்டு வாங்கி தரணும், அவ்வளவுதான். அதை பண்ணி தர போறோம், அவ்வளவுதான்
தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை பத்தி உங்களுடைய பொதுவான ஒரு கருத்து.
சார். அதை விடுங்க, இப்ப நடக்கிறத பேசுங்க, அது வேஸ்ட். இப்ப நடக்கிறது என்ன அதை பேசுங்க, அது வேணாம், அதை பேச விரும்பல நான் பொதுவா.
எதை பேச விரும்பல நீங்க?
அதை விடுங்க, அந்த டாபிக் வேற டாபிக் பேசுங்க.
சொல்லுங்க, பரவாயில்ல
அதான் பேசிடுவேன், வேணாம்.
சொல்லுங்க, உங்களுடைய கருத்துக்கள் தானே பதிவு பண்றீங்க.
இல்ல இல்ல, வேற பேசுங்க, வேற கேளுங்க.
இல்ல அவ்வளவுதான், உங்ககிட்ட கேட்கறதுக்கான கேள்விகள் முடிஞ்சிருச்சு.
ஆட்சி பிடிக்காது. 2017ல படிச்ச பிள்ளைகளுக்கு என்ன என்ன சார், 2017ல லேப்டாப் தரத இன்னும் கொடுக்குறாங்க.
ம்.
2021 ஆயிடுச்சு. 2017ல படிச்ச எப்ப எத்தனை படிச்ச எப்ப படிச்சாங்க பிள்ளைங்க, இன்னும் அந்த லேப்டாப் தராங்க.
பரவால்ல. ம்.
இதுல அமைச்சர் செங்கோட்டையன் சொல்லிடுறாரு, 2017ல படிச்சவங்க கண்டிப்பா லேப்டாப்.
ம்.
படிச்சே அவங்க 5 வருஷம் ஆயிடுச்சு, என்ன கொடுத்தா என்ன கொடுக்கல என்ன சார்? நான் காலேஜ் முடிச்சிருப்பாங்க.
<laughs> ம். தேவைப்படும்போது கிடைக்கிறதா முக்கியமான ஒரு பொருளா இருக்கும்.
இதான் நினைக்கிறப்ப அதுக்கு இப்ப கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் வேஸ்ட் தானே, குப்பைக்கு போற மாதிரி தான் சார் அது வந்து. அடுத்து
சரி. நாங்க இவ்வளவு நேரம் கேட்ட
இருக்கிற சின்ன பிள்ளைல கெடுத்துருவேன்.
கேள்விக்கு ரொம்ப அழகா, தெளிவா, பொறுமையா நிறைய விஷயங்கள் எல்லாம் ஷேர் பண்ணீங்க. உங்களுக்கு வந்து எங்களுடைய kcp tv நேயர்கள் சார்பாக நன்றிகள்.